ஆதரிப்பாய் என்னை கோவிந்தா. வைகுந்தம்
ஹரி ஹரி முரஹரி அச்சுதா வைகுந்தா ஆதரிப்பாய் அருள் புரிவாய் ஆதரிப்பாய்
அருள் புரிவாய் ஹரிகரி முரகரி கோவிந்தா.
அஞ்சாதே என் துயரை தீர்க்க புரிவாய் கோவிந்தா. அஞ்சாதே என் துயரை தீர்க்க புரிவாய் கோவிந்தா. தஞ்சம் என்று உன்னை பணிந்தேன் புரிவாய் கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. அஞ்சாதே என் துயரை தீர்க்க புரிவாய் கோவிந்தா. தஞ்சம் என்று உன்னை பணிந்தேன் புரிவாய் கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
என் அண்ணனை பார்ப்போம், அண்ணன் வீடு செல்வோம். வாருங்கள், வைகுந்தம் போவோம்.
வைகுந்தம் தானே? வைகுந்தம் போய் வருவோம், பந்தியாக வாழ்வோம்.
வைகுந்தம் போய் வருவோம். வைகுந்தம் போய் வருவோம். வைகுந்தம் போய் வருவோம். வாசுதேவனை காண.
லட்சுமி, எனது மைத்துனராகப்பட்டவர் சிவபெருமானும் சக்தியானவள் பார்வதாதேவியும் நம்மை நோக்கி வருகிறார்கள். வீதி வீதியாக பவதி பிச்சாந்தேகி, பவதி பிச்சாந்தேகி ஆண்டியாகவும் பித்தனாகவும் பேயனாகவும் சுடுகாட்டு சாம்பலை உடல் முழுவதும் வாரி பூசிக்கொண்டு தன் சுய நினைவு அற்று பைத்தியக்காரனாக அலைகின்றார். இத்தனைக்கு காரணம் யாருக்கு எந்த வரத்தை கொடுக்க வேண்டும் கொடுக்க கூடாது என்ற விவஸ்தையே என் மைத்துனருக்கு கிடையாது. உன் அண்ணனுக்கு, உன் அண்ணனை பற்றி ஏதாவது சொல்லிவிட்டால் உனக்கு கோபம் வரும். ஏன்னா தாய் வீட்டை பற்றி எனக்கு கேவலமா பேசக்கூடாது. இப்படி வரத்தை யாருக்கு கொடுக்கிறது என்று தெரியாமல் கேட்கும் வரமெல்லாம் கொடுத்து இப்பொழுது தத்தளிக்கின்றார், வந்து கொண்டிருக்கின்றார். வரட்டு பாருங்க.
உமா இந்த வைகுந்தம் வந்தடைந்தோ வாசவனை பார்க்கும்
வைகுந்தம் வந்தடைந்தோம், வாசுதேவனே காண வந்தோம்.
வாசவனை பார்ப்போம்.
வைகுந்தம் வந்தடைந்தோம், வாசுதேவனே காண வந்தோம். வைகுந்தம் வந்தடைந்தோம், வாசுதேவனை காண வந்தோம்.
தங்கா பார்வதா, நான் எதை கூப்பிட்டால் சிவபெருமானுக்கு நான் தான் பேசுவதென்றே தெரியாது.
அண்ணா
சுய நினைவு அற்றிருக்கின்றார். மனநிலையை சரி கிடையாது, மனது மாறிவிட்டது, புத்தி தத்தளித்து விட்டது. தங்கா, எதற்கு எடுத்துக்கிட்டாலும் அண்ணனிடம் சென்றால் மாங்கல்யத்தை காப்பாற்றுவாரு, எப்படி நம்மை காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தோடு நீ வந்திருக்கின்றாய்.
அண்ணா, இதோ பார்த்தீர்களா, என் கணவர் கரத்திலே பிரம்ம கபாலம் இருக்கிறது. அந்த பிரம்ம கபாலம் எப்போதான் அவரை விட்டு நீங்கும்? ஒன்றுமே புரியவில்லையே சுவாமி. அண்ணா, மாயவா, கோவிந்தா, வைகுந்த வாசா.
தங்கா, உன் கணவன் செய்யக்கூடிய தவறு அப்பேற்பட்ட தவறு.
தவறா?
எதற்கு எடுத்துக்கிட்டாலும் அண்ணா அண்ணா என்று ஓடி வந்தால் உன் குடும்பத்தையே பார்த்தா என் குடும்ப நிலை என்ன ஆகுது?
உண்மைதான் அண்ணா.
என்ன கதியாவது
என்னன்னா சொல்கிறீர்? ஒன்றுமே எனக்கு புத்தியா?
உனக்கு புத்தி இருக்குதா?
என்னன்னா கூறுகிறீர் அண்ணா?
எனக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளை கிடையாது. அவங்களுக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லையா?
அப்படி என்றால்
உன் குடும்பம் குடும்பம்னு பார்த்தா புத்தி இல்லாத புருஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
ஏன் குடும்பம்
என் கணவருக்கு புத்தி.
கண்ணை கொடுத்தேனோ பெண்ணை கொடுத்தேனோ என்ற ஒரு பழமொழி இருக்கிறது.
மைத்துனா,
என் தலை எழுத்து.
வந்துவிட்டது ஆபத்து.
ஒன்றும் கொத்து.
ஆபத்திலிருந்து காப்பாற்றி பிறகு எதை பேசிக் கொள்ளலாம்.
நீ எப்பேற்பட்ட மனுஷன்?
அருள் பெறும் அடியவர் அற்புத தேவதேவன் அருவபுஷ பிரதாபன் கங்கை திங்கள் மங்கள சொரூபமான தேவன் உபயுருவாக உலக ஜீவநாதன் ஒன்றாய் உயிராய் உலகாய் ஓங்கும் தெய்வீகன் பண்டாறு கொடுத்த பகுத்தறி வாழ்க்கைக்கெல்லாம் வரவழைக்கும் நன்னாரன் பறவை சன்னியாசி பிரட்டார் பன்றியின் கண்ணுக்கு பால் அமுதளித்த பரஞ்சோதி துதித்த இந்த மக்களுக்கெல்லாம் அருளித்த தூக்கிய நாயகன் வந்துள்ளாடியவா ஈசா வந்துள்ளாடியவா.
மதுல அடியவவே.
கட்டுமான கரத்தில் படுத்தவா கங்கையோடு சடையை இருத்தவா கங்கையோடு சடையை இருத்தவா பாடிய பாஸ்கரன் பாதம் வந்தவா பாடிய பாஸ்கரன் பாதம் வந்தவா
விதி வலியது, விதியை மாற்ற யாரால முடியாது.
அதை நான் பாடுறதுல ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆண்டியும் ஒரு நாள் அரசனாகலாம், அரசனும் ஒரு நாள் ஆண்டியாகலாம். ஏன் ஆண்டியாக இருந்தால் முக்தியை பெற்றால் அந்த ஆண்டியே ஆண்டவனாகலாம். ஆண்டவனே ஒரு நேரத்தில் முக்தி இல்லை என்றால் ஆண்டியாகலாம். விதி யாரை விட்டது? என் விதி ஆபத்தென்றால் நீ எப்பொழுது அழைத்தாலும் ஓடி வரக்கூடிய பரந்தாமா அநாத ரட்சகா, என்னை பலமுறை காப்பாற்றியது நீதானே, காப்பாற்றியது நீதானே, இம்முறையை காப்பாற்று.
ஏய்யா, இப்படித்தான் ஒரு முறை இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகட்டும். பத்மாசுரன் பத்மாசுரன் என்பவன் ஒரு அரை கொஞ்சம் பர்வதா, அதற்கு தகுந்த மார்க்கத்தை நான் சொல்லுகின்றேன்.
ஆகட்டும்.
என்னன்னா மாறு
லட்சுமி, நான் சொன்ன பிரகாரம் இது ஏற்கனவே நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம். ஏன் மைத்துனன் இங்க வர்றாரு, அவர் பற்றி தெரிய வேண்டும் என்று. மலை போல சாதங்களை நாம் ஒன்று திரட்டி வெத்தி சாதம், வெள்ளை சாதம், அந்த வெள்ளை சாதத்திலே இதோ லட்சுமி இருக்கின்றார்.
படித்து
இந்த லட்சுமியினுடைய கரத்திலே வளையல் இருக்கிறது, கண்ணாடி வளையல்.
ஆமா
அந்த கண்ணாடி வளையலை உடைத்து அவள் உடலிலே கீறினாலும் இல்லை நெத்திலே கீறினாலும் உதிரம் வடியும்.
உடைத்து ஆமா
அந்த உதிரத்தை வெத்தி சாதத்திலே கலந்து அந்த உதிர சாதத்தை உன் கரத்திலே பிடித்திருக்க அந்த பிரம்ம கபாலத்தின் எதிரே வீசினார்.
உதிர சாதத்தை கலந்து
பசி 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 என்று துடிக்க அந்த பிரம்ம கபாலம் கீழே இறைக்கும் அந்த உதிர சாதத்தை பொறுக்க வரும். அப்படி பொறுக்கின்ற வேளையிலே ஆவலாக ஓடி வரும் உன் கையை விட்டு. அப்பொழுதே உன் பித்து தெரியும். லட்சுமி, உதிர சாதத்தை
ஆகட்டும். கோவிந்தா ஹரிஹரி கோவிந்தா, ஐயா ஆண்டவா, இதோ உதிர சாதத்தை மாறி இறைத்தால் அந்த உதிர சாதத்தை உண்டால் என் கையிலே இருக்கும் பாழும் கபாலம் கையை விட்டாங்களமா?
கண்டிப்பாக இந்த உதிர சாதம், இதே உதிர சாதம்.
கைவிப்பாக அந்த உதிர சாதம் தானே. நாராயணா பார்க்கடல் வாசா, ஒரு நேரத்தில் பத்மா சூரனுக்கு வரத்தை கொடுத்தேன், என்னை காப்பாற்று. வா. உமையவள் எங்கே போய்விட்டார்? இங்கே வா. பார்த்தாயா, உன் அண்ணன் உதிர சோத்தை இறந்திருக்கிறார். இந்த உதிர சாதத்தை நான் உண்ணுகிறேன். இந்த கபால கைவிட்டார்களோ? ஆகட்டும், வா போகலாம்.
ஈசனுக்கு
நேர்ந்த கதி எந்த நேர்ந்ததையா, என்ன செய்வே ஏது செய்வே, உலகில் எப்படி வாழ்வேன் ஈசனுக்கு.
ஈசனுக்கு நேர்ந்த கதி எந்த நீக்கு நேருதையா.
பார்த்தாயா,
இது என்னன்னா கொடுமை, இது என்ன கொடுமை இது? மலை போல் சாதத்தை குவித்து ரத்தத்தை கிழித்து இதோ பார்த்தீர்களா?
இதோ
பசி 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 என்று துடிக்கின்றாய்.
உண்மைதானண்ணா, என் கணவரிடத்துல இருந்த பிரம்ம கபாலம் என் கரத்தில் ஒட்டி கொண்டதண்ணா,
ஏமா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பத்தி கொண்டதே, பத்தி கொண்டது.
கொண்டது.
நீ என்ன நினைத்தாய் தங்கா? கணவனை பிடித்து ஆட்டி படைத்தது இந்த பிரமகபால பூமியில் இருந்தால் என்னென்ன நேருமோ அப்படி என்று பயந்து ஆவியாக சமுத்திரத்தை வீசி எறிய வேண்டும் என்று நீ நினைத்தது தவறு. அதை பற்றிய உடனே உன் கையை பிடிச்சு வச்சு இப்பொழுது நீ அழகையாக துடிக்கின்றாய்.
அண்ணா
உன் கணவன் எப்படி பித்து பிடித்து பேயாட்டம் ஆடினாரோ அந்த ஆட்டத்தை நீ ஆடுகின்றாய். இதற்கெல்லாம் நான் என்னம்மா செய்யறது?
மைத்துனா, என்னுடைய மனைவி கரத்தில் இருக்க வேண்டிய, உன் தங்கை கரத்தில் இருக்க வேண்டிய அந்த பாழும் பிரம்ம கபாலம் கையை விட்டு அகல வேண்டும். ஏதாகிற மார்க்கத்தை சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் அண்ணா.
ஆபத்தாண்டவா,
இதற்கும் மார்க்கம் நான் தான் சொல்லி ஆகணுமா?
அனைத்துக்கும் நீதானே
நீங்க பண்றதெல்லாம் தவறு என்பது வேறு, தப்பு என்பது வேறு.
ஐயா.
தெரியாமல் செய்வது தவறு, தெரிந்தே செய்வது தப்பு.
எல்லாம் அவசர புத்தி.
ஏயா உள்ளதான் பிடிச்சு ஆட்டி ஆட்டி படைச்சது.
உனக்கு புத்தி எங்கம்மா போச்சு? உனக்கு அறிவுன்றதே இல்லையா?
என் கணவர் உயிருக்கு ஆபத்து நேரும் என்று அவரை சேர்த்து அணைக்கும் நேரத்தில் அவர் கரத்தில் இருந்த பிரம்ம கபாலம் என் கரத்தில் ஒட்டி கொண்டதன்னா ஒட்டி கொண்டது.
மைத்துனா, இப்பொழுது உனக்கு ஆபத்து என்றால் உன் மனைவி வருவாளா வரமாட்டாளா?
வருவாங்க.
எனக்கு ஆபத்து என் மனைவி வந்து பிடிக்கிறாள், கடலில் வீசி எறியலாம் என்று பற்றி கொண்டது யார் விட்டது விதி?
எல்லாம் அவசரப்பட்ட புத்தி. எவன் ஒருவன் வாழ்க்கையில அவசரப்படுறானோ அவன் கதை பூரா இப்படிதான். நிதானம் இருக்கணும், பொறுமை இருக்கணும்.
அமைதி, பொறுமைதான் வாழ்க்கையின் பொக்கிஷம்.
பொறுமை இருந்தால் இந்த உலகம் எது வேண்டுமானாலும் சாதிக்கலாம்.
அதுதான் பொக்கிஷம் ஒரு மனிதனுக்கு.
ஆத்திரக்காரனுக்கு அறிவு கொஞ்சம் கூட கிடையாது, புத்தி மட்டும். அப்படி நீ ஆத்திரமடைந்து கணவனை ஆட்டி படைத்த பிரம்மகபாலம் இருக்கக்கூடாது என்று தொட்டதினால் உருகுலைந்து இருக்கின்றாய்.
அண்ணா, இது எப்போது என் கரத்தை விட்டு நீங்கும் இந்த பிரம்ம கபாலம்?
சரி, இதுவா?
வழி வழி.
இதற்கு தகுந்த மார்க்கத்தை நான் பிறகு சொல்லுகின்றேன். ஆகையால் உன் இதற்கு உதிரம் வேண்டும். பசி பசி என்று துடிக்கின்றாய். அதோ பார் அடர்ந்த காடு.
காடு.
அந்த காட்டிற்கு சென்றால் பெரிய பெரிய மிருகங்கள் இருக்கின்றது.
அப்படியா
அந்த மிருகங்களை அடித்து பசியெல்லாம் போக்கிக்கிட்டு பசி தீரவில்லை என்றால் வா, அதற்கு தகுந்த உபாயம் சொல்லுவோம்.
சரி, புறப்படு வா.
என்னம்மா?
அண்ணா?